Krishnagiri K R P அணையிலிருந்து முதல் போக சாகுபடிக்கு முன்கூட்டியே தண்ணீர் திறக்க வேண்டும் என பாசன விவசாயிகள் கூட்டத்தில் தீர்மானம். கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணையிலிருந்து முதல் போக சாகுபடிக்காக தண்ணீர் திறப்பது குறித்து ஆலோசனை கூட்டம் நீர்ப்பாசன அலுவலகத்தில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டம் உதவி செயற்பொறியாளர் அறிவொளி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் போது நீர்ப்பாசன அமைப்பை சேர்ந்தவர்கள் மற்றும் பாசன விவசாயிகளும் கலந்து கொண்டு கே ஆர் பி அணையில் முதல் போக சாகுபடிக்கு போதுமான தண்ணீர் அதிக அளவில் உள்ளது. ஆகையால் அணையிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிட வேண்டும். இதன் முன்னதாக அணையின் வலது மற்றும் இடதுபுற காவாய்களை தூர்வாரப்பட வேண்டும். ஆற்றின் மத குகைகளையும் சரி செய்த பிறகு தண்ணீர் திறக்கப்பட வேண்டும். இதன் முன்னதாக பரூர் பெரிய ஏரியில் இருந்து ஜூலை பத்தாம் தேதி பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
அது ரொம்ப காலம் பெண்டிங், ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் பெண்டிங்காக இருக்கு.
பண்ணி கொடுத்துறோம். நாங்கள் தாசில்தாரே ஆர்டிஓ நாலேஜ் கொண்டு போயிடுறேன்.
அது நடக்கல, நட அஞ்சு வருஷமா நடக்கல, அஞ்சு வருஷமா நடக்கல.
நீங்களும் ஒரு நீங்களும் ஒரு பெட்டிஷன் கொடுங்க.
அடுத்து
இல்ல, ஏற்கனவே நாங்க கொடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கல. கலெக்டர் மீட்டிங்ல விவசாயிகள் கொடுத்து கொடுத்து இது பெண்டிங்ல
ஐயா தான் மீட்டிங் அடிக்கடி வரீங்க. நானும் சொல்லி கலெக்டர் சொல்றாரு, டிஆர்ஓ சொல்றாங்க, எடுக்க மாட்டேங்க எடுக்க மாட்டேங்க. எங்களுக்கு வந்து ரெவன்யூல இருந்து ஃபார்ம் ஒன்று கொடுக்கணும். ஃபார்ம் ஒன்றுங்கிறது அந்த சப்போஸ் ஒரு இடம் ஆக்கிரமிப்பு ஆயிடுச்சுன்னா அந்த ஆக்கிரமிப்பு இடத்த அளந்து சர்வே பண்ணி இந்த பேர், அவங்க அப்பா பேர், இவ்வளோ எஸ்எஃப் நம்பரு, என்ன அந்த வீடுனா வீடு, நிலம்னா நிலம்னு சொல்லி அவங்க வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டாவது நோட்டீஸ் கொடுப்போம், மூணாவது நோட்டீஸ் கொடுப்போம். அவங்க எடுக்கலைன்னா நாங்கள்
இப்ப இல்ல, இல்ல சார், வேற இடத்துல அதெல்லாம்
அதுக்கு சம்மந்தமே இல்லை.
எங்க எங்க ரெவன்யூ
நான் வந்து முயற்சி தாசில்தாரை போய் பார்த்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன்.
இல்ல சார், ஒண்ணே இல்ல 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 அது நான் கேட்கறோம், நீங்க பண்ணி கொடுக்கணும்.
இருங்க இருங்க இருங்க. இப்ப இங்க.
வந்திருக்காங்க முனிசிபல்ல கேளுங்க என்னன்னு.
ஆ சார்.